ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும். நம்ம வந்து இப்போ நல்லா வாழுறோம், இப்போ ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா, தலைமுறை தலைமுறையாக நமக்கு வந்து சின்ன சின்ன டேட்டாவே நமக்கு சொன்னதுனால, அதை நம்ம மனசில் வச்சிருந்தனால நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்கிறோன்னு தெரியும். இப்போ வந்து ஒரு பாம்பு இருக்குது, ரெண்டு மனுஷங்க இருக்காங்க. ஒரு பாம்பு வந்து ஒரு மனுஷனை கடிச்சிருச்சு. கடித்த மனுஷன் இறந்துட்டான். அதை வந்து இன்னொரு ஒரு மனுஷன் வந்து பார்க்குறான் அப்படின்னா அந்த மனுஷனுக்கு தெரியும் ஒரு பாம்பு கடிச்சா இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மனுஷன் சொல்லி தருவான். அவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க, அவங்க ஃப்ரெண்டு, அந்த ஃபேமிலி, அவங்களோட தலைமுறை தலைமுறையாக சொல்லி தருவாங்க. ஒரு பாம்புன்றது விஷம் உள்ளது, அந்த பாம்பு கடிச்சா இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பான். இப்போ அந்த தலைமுறை தலைமுறையாக வர்றப்போ அந்த ஜென்ரேஷனில் வர்ற மக்களுக்கு வந்து பாம்புனா அது விஷமானது, கடிச்சா இறந்துருவாங்கன்னு தெரியும். அதனால் அதுலேருந்து தப்பிச்சு இருப்பாங்க. இப்போ அது சொல்லி தராமல் அவங்க அந்த மனுஷனை பார்த்துட்டு அவன் மட்டும் நல்லா இருந்து சொல்லி தராமல் இறந்துட்டான்னு வச்சிங்களேன், இப்போ வந்து மற்றவங்களுக்கு அந்த டேட்டா போயிருக்காது. மற்றவங்களுக்கு அந்த டேட்டா இல்லாதனால தெரியாதனமாக ஒரு பாம்பு மேலே காலை வச்சா அது கடிச்சிருன்ற ஒரு நாலேஜ் இல்லாதனால பாம்பு வந்தாக்கா அதை வந்து வேட்டையாடணும்னு சொல்லிட்டு கையை வச்சு பிடிச்சா அது கடிச்சிரும். அது கடிச்சா அந்த மனுஷன் இறந்துருவான். அப்படி நமக்கு தெரிஞ்ச டேட்டாவை கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் சொல்லித்தரலான்ட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறேன். இந்த பிளேலிஸ்ட்டில் வர்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டேட்டா என் மூளையில் இருக்கிறது, எனக்கு எட்டின அறிவு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து எதிர்காலத்தில் மாறலாம். சயின்ஸுன்றது எதிர்காலத்தில் அது அப்டேட் ஆக அப்டேட் ஆக மாறிக்கிட்டே இருக்கும். அதே போல் நான் சொல்கிறதும் மாறலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன்.